டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இனிய இந்த காலை பொழுதிலே என்னுடைய வணக்கத்தை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி இந்த நிகழ்விலே இன்றைக்கு ஒரு ஞானியும் அந்த ஞானியினுடைய ஒரு பிச்சைக்காரனும் பற்றி ஒரு கதையை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு ஞானி, அவர் மிக தீர்க்கதரிசி, அதாவது பின்வருவதை முன்பே உணர்ந்து சொல்லக்கூடியவர் தீர்க்கதரிசி. அதான் அவருடைய ஞானம். இப்போ பாரதியை ஒரு தீர்க்கதரிசி என்பார்கள். ஏன் எத்தனையோ காலத்துக்கு பிறகு வருகின்ற டெலிஃபோனை பற்றி அவன் பாரதி வாழ்ந்த காலத்திலே சிந்திக்கவே முடியாத ஒரு தொலையிலே இருக்கின்ற நபருடன் பேசுகின்ற விஷயத்தை தன்னுடைய பாவிலே பதித்திருக்கின்றான் தீர்க்கதரிசி. இப்படி ஒரு தீர்க்கதரிசியாகி ஒரு ஞானி ஒரு இடத்தே போகின்றார். இவர் கொஞ்சம் அழகாக உடுத்தி கொண்டு போகிறார். அழகாக உடுத்தி கொண்டால் மஞ்சள் ஆடையாக இருந்தாலும் கம்பீரமாக போகின்றார். தெருவிலே ஒரு பிச்சைக்காரன் ஒரு பலகை பெட்டி கீழே நிலத்துக்குள்ளே ஒரு பலகைப்பட்டி கிடக்குது. அந்த பலகைப்பட்டிக்கு மேலே அவன் குந்தி, அது நிலத்துக்கு தாட்டுக்கப்பட்ட பெட்டி, அதிலே குந்தி இருந்தோண்டு இந்த ஞானியிடம் பிச்சை கேட்கிறான். ஐயா பசிக்குது, சாப்பாட்டுக்கு பணம் இல்லை, சாப்பாடு தருவாரும் இல்லை, வாங்குவதற்கு காசு இல்லை, பணம் இல்லை, பொன் இல்லை, பொருள் இல்லை, ஒன்றுமில்லாமல் வெறும் அனாதையாக இருக்கின்றேன். ஆகவே எனக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று சொல்லி ஞானியிடம் கேட்கின்றார். ஞானி யோசிக்கிறார். அவரும் துறவி, அவரும் தனக்கென்று பொருள் எதையும் வைத்துக் கொள்வதில்லை. அதானே துறவி, தனக்கென்று எந்த பொருளையும் வைத்துக் கொள்ளாதவர் தான் துறவி. துறந்து விட வேண்டும், நீக்கிவிட வேண்டும். இப்போது அவர் இவன் பசியிலே கத்துகிறாரே, இவனுக்கு என்ன செய்யலாம் என்று சொல்லி ஒரு கணம் தன்னுடைய கண்களை மூடி ஞான திருஷ்டினாலே பார்க்கின்றார், தீர்க்க தரிசனமாக பார்க்கிறார். இவனிடம் இவனுக்கு உதவுவதற்கு என்ன மார்க்கம்? அவருடைய ஞானத்திலே தெரிகின்றது, இவன் உட்கார்ந்திருக்கிற இந்த பெட்டிக்குள்ளே பல வகையான பொருட்களும் இருக்கிறது அவருக்கு தெரிந்து விட்டது. ஆகவே திருப்பி பிச்சைக்காரனை கேட்கிறார். அந்த யாசகம் செய்பவன், யாசகம் பிச்சை பிச்சை எடுக்கிறவனை கேட்கிறார், மகனே நீ உட்கார்ந்திருக்கிறாயே பெட்டி, இந்த பெட்டியை எப்போதாவது திறந்து பார்த்தாயா? அவன் சொன்னான், இல்லை ஐயா, இல்லை சுவாமி. ஏன் நீ திறக்கவில்லை? எனக்கு தேவை வரவில்லை, திறந்தால் மூட முடியுமோ தெரியாது, பின் நான் குந்தி இருக்கிறதுக்கு உணவினால் போயிடும், அதனாலே அதுக்கு மேலேயே குந்தி கொண்டு இருக்கிறேன். ஒரு முறை மகனே இந்த பெட்டியை திறந்து பார், ஏதாவது உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயம் கிடைச்சாலும் கிடைக்கும் என்றது போல தெரியாதது போல சொல்லுகிறார். அவன் சரி என்று விட்டு பெட்டியை திறந்து பார்க்கின்றான். அங்கே கோமேதகம், புஷ்பராகம், நவரத்தினம், வைரம், வைடூரியம் இப்படியான எத்தனையோ மணிகள் எல்லாம் அடைக்கப்பட்டு போய் அங்கே இருக்கின்றன. அப்போதுதான் அவனுக்கு விளங்குகிறது, தான் இவ்வளவு காலம் குந்தி இருந்து பிச்சை எடுத்த இடம் ஒரு அற்புதமான மணிகள் நிறைந்திருக்கின்ற பெட்டிக்கு மேலே இருந்திருக்கிறேன், அதுக்கே மணிகள் இருப்பது என்பதை தெரியாமலேயே இருந்திருக்கின்றேன்.
இது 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 எங்களுடைய வாழ்க்கையிலும் இதுதான். எங்களுக்கு கிடைக்கின்ற நல்ல விடயங்கள் எங்களுக்கு தெரியாமலேயே இருக்கின்றன. அதை வைத்துக்கொண்டு நாங்கள் வாழ்வதற்கு முயல்வதில்லை. கிடைக்காத எதுக்கோவாக எங்கெங்கோ அலைகின்ற நாங்கள் பக்கத்திலே இருந்து உதவுபவர்களை, பக்கத்திலே இருந்து எங்களுக்கு ஆதரிப்பவர்களை இந்த விஷயங்களை உணர்வதில்லை. இப்படி பாருங்க, எங்களோட தமிழில் ஒரு நூலா ரெண்டு நூலா இருக்கிறது. கொள்ளை கோடி கோடியாக நூல்களை ஆக்கி அழித்து விட்டு சென்றிருக்கிறார்கள் எங்களுடைய சான்றோர்கள். எந்த விதமான பஞ்சமும் இல்லை. திருக்குறள் தொடக்கம் இன்றைக்கு பாரதியார் பாடல், பாரதிய பிறகு இன்றைய காலம் வரையும் நூல்கள் கொள்ளை கொள்ளையாகவே இருக்கின்றன. நாங்கள் படிப்பதில்லை. திருக்குறள் போன்ற ஒரு நூல் வேறு மொழியிலே இருக்குமாக இருந்தால் இன்றைய திருவள்ளுவர் உலகப் புலவர். அப்படியான தமிழ் பொக்கிஷத்தை வச்சிருக்கிற நாங்கள் தமிழை படித்துக் கொள்ள வேண்டும், தமிழை தேடி எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்களுடைய ஆன்றோருடைய நூல்களை நாங்களே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நாங்கள் இந்த நூலுக்கு செய்கிற மரியாதை என்று கூறி நாங்கள் தேட வேண்டும் நல்ல விஷயங்கள் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.